தேனி கலெக்டர் அலுவலக புதிய கூட்ட அரங்கில் 16ஆம் தேதி மதியம் 2:30 மணி அளவில் 820 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 64 கோடியே 74 லட்சம் வங்கி கடனுதவி வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. சேலத்தில் மாநில அளவில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வங்கி கடன் இணைப்பு மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி துணை முதலமைச்சர் வழங்கினார். தொடர்ந்து தேனி மாவட்டத்தில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக புதிய கூட்ட அரங்கில் 820 மகளிர் சுய உதவிக் குழுவில் உள்ள 8105 பயனாளிகளுக்கு 64 கோடியே 74 லட்சம் மதிப்பில் வங்கி கடன் உதவியும், 617 மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு சுய உதவி குழு உறுப்பினர் அடையாள அட்டையும் வழங்கும் நிகழ்ச்சி கலெக்டர் ரஞ்சித் சிங் தலைமையில் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் உள்ளிட்டோர் முன்னிலையில் நகர்மன்ற தலைவர்கள் தேனி அல்லிநகரம் சேர்மன் ரேணுபிரியா பாலமுருகன், போடிநாயக்கனூர் சேர்மன் ராஜராஜேஸ்வரி சங்கர் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், பயனாளிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முன்னதாக மகளிர் சுய உதவிக்குழு உற்பத்தி பொருட்களின் கண்காட்சியை பார்வையிட்டனர். மேலும் வங்கியாளர்களுக்கும் விருது வழங்கப்பட்டது.